நேர்மையானவர், உண்மையானவர் அப்படின்னு சொன்னால் ஆய்வாளர் சுந்தரேசன் ஐயா அவர்கள் தான். ஏன்னா அவர் எனக்கு சொந்த பந்தம் கிடையாது. அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவார், உண்மையாக இருப்பார்ல, கொஞ்சம் கோபமாக பேசுவார். சிங்கம்னாவே என்றைக்கு சீற்றம் இருக்கும்ல, அது மாதிரி தாங்க. உண்மையிலே நான் இப்போ அவர் கூட பணியில் அவர் கூட நான் இருந்திருந்தேன்னா அவருக்கு சாதகமாக பக்கத்துல இருந்து நான் சொல்லியிருப்பேன், நடந்திருப்பேன்.
சமீப காலமா யூடியூப்ல பேசிட்டு இருக்கிற டிஎஸ்பி சுந்தரேசன் சார் கிட்ட ரெண்டு வருஷமா டிரைவரா இருந்திருக்கேங்க. உண்மையிலேயே கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட டிரைவரா பணியாற்றிருக்கேன். அதுல வித்தியாசமானவர், நேர்மையானவர், உண்மையானவர் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது ஆய்வாளர் சுந்தரேசன் சார் தான். அவர் எனக்கு சொந்தக்காரர்லாம் கிடையாது. சொந்த காசை செலவு பண்ணுவாரு. எந்த வித கையூட்டும் அவர் வாங்க மாட்டாருன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாரு, உண்மையா இருப்பாரு, கொஞ்சம் கோவப்படுவாரு. சிங்கம்னாலே சீற்றம் இருக்கும்ல அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு கிண்டி காவல் நிலைய காவலர் செல்வம். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு ஆதரவாக மயிலாடுதுறையில் உள்ள அமைப்பின் சார்பில் நடத்தப்பட்ட போராட்டம் மற்றும் டிஎஸ்பி சுந்தரேசனுடன் சென்னையில் பணியாற்றிய போலீஸ் டிரைவரின் ஆதரவு வீடியோ ஆகியவற்றால் மீண்டும் காவல்துறையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பிரச்சனையை முடிக்காமல் உயர் அதிகாரிகள் இழுத்தடித்து செல்வது காவல்துறையினரிடையே பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் பல்வேறு காவல் நிலையங்களில் பணியாற்றி உயர் அதிகாரிகளுடன் ஏற்பட்ட மோதல் போக்கினால் காவல்துறையில் தண்டனை பதவியாக கருதப்படும் மாநில மனித உரிமை ஆணையத்திற்கு மாற்றப்பட்டவர் டிஎஸ்பி சுந்தரேசன். அங்கு சென்ற பிறகும் காவல் நிலையங்களில் மனித உரிமை மீறல்கள் நடப்பதாக மனித உரிமை ஆணையத்திற்கு வந்த புகார்களை விசாரித்து சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகளுக்கு தண்டனை பெற்று தந்ததால் சில அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகினார். கூடுதல் டிஜிபி அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகள் மீதான மனித உரிமை மீறல் பிரச்சனைகளில் கூட நேரில் ஆஜராகாமல் சம்மன் அனுப்பியதால் பல உயர் அதிகாரிகளுடன் மோதல் ஏற்பட்டது. காவல் நிலையத்தில் ஏற்பட்ட லாக்அப் மரணம் தொடர்பான பிரச்சனையில் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஆதரவாக அறிக்கை அளிக்கும்படி தற்போது அதிகார உச்சத்தில் இருக்கும் அதிகாரிகள் மிரட்டிய போதும் அறிக்கை தர மறுத்ததால் மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவிற்கு மாற்றப்பட்டார். முதலில் பதவியில் சேர மறுத்தபோது உயர் அதிகாரிகளால் மிரட்டப்பட்டதாக மீடியாவுக்கு தகவல் கொடுத்ததால் மீண்டும் மிரட்டப்பட்டு மயிலாடுதுறையில் பணியில் சேர்ந்த பிறகும் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டார். மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவில் வேண்டா வெறுப்பாக பணியில் சேர்ந்தாலும் அனுமதி பெறாமல் ஆளும் கட்சி ஆதரவு பிரமுகர்களால் நடத்தப்பட்ட பார்கள் கள்ளச்சந்தையில் விற்கப்படும் மதுபாட்டில் விற்பனையை தடுக்க தொடங்கினார். இதனால் மாவட்ட ஆளும் கட்சி பிரமுகர்களின் கடும் எதிர்ப்பை சந்திக்க நேர்ந்தது. எதிர்ப்பையும் மீறி கள்ளச்சந்தையில் மதுபாட்டில் விற்பனையை தடுத்ததோடு அனுமதி பெறாத மது பார்களையும் மூட செய்தார். இதனால் கடும் டென்ஷன் அடைந்த ஆளும் கட்சி பிரமுகர்கள் மாவட்ட விஐபிக்கள் மூலம் உயர் அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தனர். உள்ளூர் பிரமுகர்களை அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும்படி உயர் அதிகாரிகள் கூறிய போதும் தனது அதிரடி நடவடிக்கைகளை கைவிட மறுத்ததால் மாவட்ட கண்காணிப்பாளர் மூலம் வேறு மாவட்டங்களுக்கு பாதுகாப்பு பணிக்கு அனுப்பி நெருக்கடி கொடுக்க வைத்தனர். இதற்கும் சுந்தரேசன் அடங்க மறுத்ததால் அவரது ஜீப்பையே விஐபி பாதுகாப்பிற்கு அனுப்ப வேண்டும் என கூறி பிடுங்கிக் கொண்டதோடு ஓட்டவே முடியாத ஜீப்பை கொடுத்து கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கினர். இதனால் கடும் மன உளைச்சல் அடைந்த பழுதடைந்த ஜீப்பை திருப்பி அனுப்பிவிட்டு நடந்தே சென்று அதிகாரிகளுக்கு தனது எதிர்ப்பை காட்ட தொடங்கினார். நான்கு நாட்களுக்கு மேல் அலுவலகத்திற்கு நடந்து சென்ற பிறகும் உயர் அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் பொதுமக்கள் மூலம் தகவல் அறிந்த மீடியா நிபுணர்கள் இதை படம் எடுத்து வெளியிடவே மாநிலம் முழுவதும் வீடியோ பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. இதன் பிறகே மாநில காவல்துறை உயர் அதிகாரிகள் உத்தரவின் பேரில் மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடிவெடுத்தார். இதை அறிந்த டிஎஸ்பி சுந்தரேசன் மேலும் கோபமடைந்து சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி, உளவுத்துறை ஐஜி ஆகியோர் உத்தரவின் பேரில் மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தனக்கு பணியில் நெருக்கடி கொடுப்பதாக பத்திரிகையாளர்களுக்கு வெளிப்படையாக பேட்டியளித்தார். தமிழக காவல்துறை வரலாற்றிலேயே டிஎஸ்பி அந்தஸ்தில் பணியாற்றும் அதிகாரி சட்டம் ஒழுங்கு டிஜிபி, உளவுத்துறை ஐஜி மீது நேரடியாக கூறிய குற்றச்சாட்டுகள் தமிழக காவல்துறையே உலுக்கிவிட்டது என்றே கூற வேண்டும். பிரச்சனையை ஆரம்பத்திலேயே முடிக்காமல் உயர் அதிகாரிகளின் ஈகோ பிரச்சனையால் விவகாரம் தமிழகம் முழுவதும் தெரிய வந்தது. சக அதிகாரிகளை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. மிகவும் கட்டுப்பாடான துறை என கூறப்படும் காவல்துறையில் நடக்கும் பழிவாங்கும் போக்கு மற்றும் அதிகாரிகளின் ஈகோ பிரச்சனை, கோஷ்டி மோதல் உள்ளிட்டவை வெளிப்படையாக தெரிய வந்தது. டிஎஸ்பி சுந்தரேசன் பேட்டியளித்தது தவறு என்ற குற்றச்சாட்டை மட்டுமின்றி தனக்கு கீழே பணியாற்றும் பெண் ஆய்வாளரை தரக்குறைவாக திட்டியது, மதுவிலக்கு உதவி ஆய்வாளரிடம் மாமூல் வாங்கும்படி மிரட்டினார், ஓட்டுநரை அசிங்கமாக திட்டி மிரட்டினார் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து சஸ்பெண்ட் செய்து தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டினார் உயர் அதிகாரிகள். இதன் பிறகு சுந்தரேசனால் எதுவும் செய்ய முடியாது என உயர் அதிகாரிகள் கருதிய நிலையில் மயிலாடுதுறையில் உள்ள நீதிக்கான கூட்டமைப்பு என்ற அமைப்பு நேர்மையான டிஎஸ்பி சுந்தரேசன் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரணை நடத்த கோரி மக்கள் திரள் போராட்டம் என்ற போராட்டத்தை அறிவித்தனர். இதோடு சென்னை பெருநகர காவல்துறைக்குட்பட்ட கிண்டி காவல் நிலையத்தில் பணியாற்றும் செல்வம் என்ற காவலர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் தான் காவல்துறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பணியில் சேர்ந்தேன். பணியில் சேர்ந்து இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டு ஆண்டுகள் சாஸ்திரி நகர் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணியாற்றி வந்த சுந்தரேசனிடம் ஜீப் ஓட்டுநராக பணியாற்றி உள்ளேன். நான் பன்னிரண்டு ஆய்வாளர்களிடம் ஓட்டுநராக பணியாற்றி உள்ளேன். அதில் வித்தியாசமானவர், உண்மையானவர், நேர்மையானவர் என்றால் சுந்தரேசன் சார் தான். காவல்துறையில் நேர்மையானவர்கள் கிடைப்பது கஷ்டம். அவருக்கு நான் சொந்தக்காரர் கிடையாது. கையூட்டு வாங்க மாட்டார். நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். அவர் ஹோட்டலில் சாப்பிட சென்றால் கூட தன்னுடைய பணத்தை கொடுத்துதான் சாப்பாடு வாங்கி வர சொல்வார். உடன் வேலை பார்க்கும் ஓட்டுநர்களாக இருந்தாலும் சாப்பாடு தன்னுடைய பணத்தில் வாங்கி தருவார். அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவார், கோபப்படுவார். சிங்கம் என்றால் சீற்றம் இருக்கும் அல்லவா என்ற ரீதியில் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் போலீஸில் ஜாயின் பண்ணேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கடந்த இருபத்தெட்டு வருஷமாக காவல்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு வரேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இப்போது நீங்கள் சமீபத்தில் யூடியூப்பில் பேசிட்டு வராரு டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் ஐயா. அவர் ஜேஃபை சாஸ்திரி நகரில் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க. அவர்கிட்ட நான் டிரைவராக இருந்தேங்க. உண்மையிலேயே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டிரைவர் இன்ஸ்பெக்டருக்கு நான் டிரைவராக இருந்திருக்கிறேன் டிரைவராக இருந்திருக்கிறேன் சார். அதில் வந்து ஒரு வித்தியாசமானவர், நேர்மையானவர், உண்மையானவர் அப்படின்னு சொன்னால் ஆய்வாளர் சுந்தரேசன் ஐயா அவர்கள் தான். ஏன்னா அவர் எனக்கு சொந்த பந்தம் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு காவல்துறையில் உண்மையானவர் இருக்கிறது கிடைக்கிறது பெரிய விஷயம். அவர் நேரடியாக பார்த்துருக்கேன், பல முறை பார்த்துருக்கேன். நான் அவருக்கு வண்டி ஓட்டும் போது சில ஆய்வாளர்லாம் ஓட்டல் நிப்பாட்டி சாப்பாடு வாங்கினா கூட ஒரு ஐநூறுரூவா எடுத்து கொடுத்து போய் ச காசு கொடுத்து தான் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவார். அதை வாங்கிட்டு வந்தால் அவர் என்ன சாப்பிட்றாரோ இல்லையோ, நமக்கு என்ன வேணும், நீ வேண்டியதை வாங்கி சாப்பிடு அப்படி அந்த சில்லற பணத்தை கூட கேட்க மாட்டார். அவர் சொந்த காசை செலவு பண்ணுவாருங்க. மற்றபடி எந்த வித கையூட்டல் பெறுறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஆணித்தரமாக நான் சொல்லுவேன். இடையில கூட அங்கே பிரித்திபா காவேரின்னு ஒரு கப்பல் வந்து தர தட்டுனுச்சு. அதுக்கு நல்ல முறையில் வேலை செஞ்சார். அந்த ஒரு எட்டு பேர் விழுந்து உயிர் போயிட்டாங்க, இறந்து போனாங்க. அப்போ அங்கே அந்த லோக்கலில் இருக்கிற போட்டு ஃபிஷர்மேன்ட்ட போட்டு உடஞ்சாலும் நான் வாங்கி தரேன் போங்கயான்னு சொல்லி போட்டில் அந்த லோக்கல் ஃபிஷர்மேன் அனுப்பிச்சு ஊர் ஊருக்கு போங்க போய் அதை காப்பாற்றுறதுக்கு உதவி செஞ்சவர். அதில் கூட அவரை பணம் வாங்கிட்டாரு, அப்படி வாங்கிட்டாரு, இப்படி வாங்கிட்டாருன்னு அதிகாரிகளால் தான் பாதிக்கப்பட்டு அங்கேருந்து மாற்றப்பட்டார். மன உளைச்சல் ஆனார். அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவார்.
உண்மையா இருப்பார்ல, கொஞ்சம் கோபமா பேசுவார். சிங்கம்னாவே என்னைக்கு சீற்றம் இருக்கும்ல, அது மாதிரி தாங்க. உண்மையிலே நான் இப்போ அவர் கூட பணியில அவர் கூட நான் இருந்திருந்தேன்னா அவருக்கு சாதகமா பக்கத்துல இருந்து நான் சொல்லியிருப்பேன் நடந்தது. என் துரதிருஷ்டம், அவர் மயிலாடுதுறை போயிட்டாரு, நான் சென்னையில இருக்கிறேன். அவர் கூட பணியில் இருந்தேன்னா அவர் பேட்டி கொடுக்கும்போது பக்கத்துல இருந்து நானும் சொல்லியிருப்பேன். அவர் தனியாக சொல்றதுனால பொய்யாகாது, உண்மையைத்தான் அவர் சொல்லுவார், உண்மையாக தான் இருப்பார். அவர் வந்து உண்மையான நேர்மையான காவல்துறைக்கு ஒருத்தர் தான். அவர் சொன்னதுல பொய்யே இருக்காது. அவர் மன ஆதங்கத்தை சொல்றார். எல்லண்டோ அதுக்கப்புறம் எல்லண்டோவில் இருக்க போகும்போது மாற்றி மாற்றி அவங்க போட்டாங்க. கமாண்டோவுக்கு போட்டாங்க, அப்புறம் வந்து ஹியூமன் ரைட்ஸ் போனார், அப்புறம் டிஜிபி ஆஃபீஸில் இன்னொரு இந்த இந்து சமயத்தை விசாரிக்கிற டியூட்டி ஒன்று போட்டாங்க, மணலி போட்டாங்க. அவரை தூக்கி தூக்கி அடித்தாங்க. ஏன்னா எந்த அதிகாரிட்டையும் நேர்மையாக இருக்கிறாருல இவர், அதனால யாருக்கும் ஒரு வளைஞ்சு கொடுக்க மாட்டார். அதாவது அது செய்யறதுக்கு இது செய்யறதுக்கு நான் என் டியூட்டி கரெக்டாக இருப்பேன், எங்கே வாங்கினாலும் கரெக்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். எந்த ஆஃபீஸருக்கும் அது செஞ்சுக்கிறேன் இதை செஞ்சுக்கிறேன்னு வாங்க மாட்டார். அதனால தான் மாற்றப்பட்டார். இப்போ அங்கே போய் மயிலாடுதுறையிலையும் கலக்கிட்டார். ஒவ்வொரு நாளும் ஒரு சே பேப்பரில் பார்ப்பேன் நான். மயிலாடுதுறையில் மதுவிலக்கு பிரிவில் யாரும் செய்யாத சாதனை புரிஞ்சிருக்கிறார். உண்மையிலே சொல்கிறேன், அவரை கொண்டு வந்து பிக் பாஸில் கொடுத்தா கூட அங்கேயும் சாதிக்கிறவார். அந்த அளவுக்கு திறமையானவர், உண்மையானவர். அவரை இந்த கவர்மெண்ட்டு கவனிக்காமல் விட்டாலும் பரவாயில்ல, கடவுள் கண்டிப்பாக அவர் பக்கம் இருப்பார். அவர் உண்மை ஜெயிக்கும், அவர் வெல்வார். இது என் மனசுல பட்ட உண்மையை சொல்கிறேன்.
உயர் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகி சஸ்பெண்ட் ஆகி இருக்கும் ஒரு டிஎஸ்பிக்கு ஆதரவாக தற்போது பணியில் உள்ள காவலர் வெளியிட்டுள்ள இந்த வீடியோ மீண்டும் காவல்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி விட்டது என்றே கூறலாம். மயிலாடுதுறையில் இருந்து சுந்தரேசன் பணிமாற்றம் செய்யப்பட்ட மறுநாளே கள்ளச்சந்தையில் தைரியமாக மது பாட்டில்களை வாங்கி வந்து கூடுதல் விலைக்கு விற்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி விட்டது. இதன் மூலம் மயிலாடுதுறையில் கள்ள சந்தையில் மது விற்பனையை டிஎஸ்பி சுந்தரேசன் தடுத்தது உண்மை என்பது வெளிப்பட்டு விட்டது. சுந்தரேசன் பேட்டியளித்த மறுநாளே சமூக வலைதளங்களில் அவர் மீது ஏற்கனவே பணியாற்றிய இடங்களில் என்னென்ன குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானார் என முழு விவரங்களுடன் தகவல்கள் வெளியானது. டிஎஸ்பி சுந்தரேசனை பழிவாங்க துடித்த அதிகாரிகள் மூலம்தான் இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. உயர் அதிகாரிகள் கூறுவதை அப்படியே ஏற்க வேண்டும் என்பது காவல்துறையில் எப்போதுமே இருக்கும் நடைமுறை என்றே கூறலாம். இவரை போன்ற உயர் அதிகாரிகளுடன் ஒத்துப்போகாத அதிகாரிகள் எப்படி பழிவாங்கப்படுவார் என்பது தற்போது வெளிப்பட்டு விட்டது. காவல்துறையில் நேர்மையாக பணியாற்றுவதை விட காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சல்யூட் அடித்து கீழ்ப்படியும் அதிகாரிகள் மட்டுமே நிம்மதியாகவும் வசதியாகவும் பணியாற்ற முடியும். இவர்களால் மட்டுமே எந்த ஆட்சி வந்தாலும் உயர் பதவிகளையும் பெற முடியும். ஆட்சியாளர்களை சந்தோஷப்படுத்துவதே இவர்களது கடமை என்றாகிவிட்டது. கொஞ்சம் நேர்மையாகவும் ஆட்சியாளர்கள் சொல்லும் சில தவறான செயல்களை முடியாது என மறுத்தால் கூட அந்த அதிகாரி டிஜிபி அந்தஸ்தில் இருந்தால் கூட ஆயுதப்படை, கடலோர காவல்படை, ஊர்காவல் படை, மாநில மனித உரிமை ஆணையம் போன்ற டம்மி பதவிகளில்தான் ஆட்சி முடியும் வரை பணியாற்ற வேண்டும். இவர்கள் பணியில் திறமையானவர்களாக இருந்தால் கூட ஓரம் கட்டிவிட்டு ஆட்சியாளர்களுக்கு ஜால்ரா அடிப்பவர்களுக்கே சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட முக்கிய பதவிகள் முக்கிய இடங்களில் கிடைக்கும். இவர்களின் ஊழல் கூட கண்டு கொள்ளப்படாததோடு மேலிடம் மற்றும் உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு கூட எடுத்து செல்லப்படாமல் காப்பாற்றப்படுவார்கள். இதனால்தான் சமீப காலங்களில் படுகொலைகள், ரவுடிகள் மோதல், பெண் பாலியல் வன்கொடுமைகள் உள்ளிட்டவை அதிகரித்து விட்டது. இதை பற்றி கவலைப்படாமல் ஆட்சியாளர்களின் மகிழ்ச்சியே தங்கள் மகிழ்ச்சி என குறிப்பிட்டு சில அதிகாரிகள் நடந்து கொள்வது ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தான் சிக்கல் என்பதை மேலிடம் எப்போது உணரும் என்கின்றனர் நேர்மையால் பாதிக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்ட காவல் அதிகாரிகள். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு நேற்று திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் அடையாறில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இதேபோல சுந்தரேசனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வீடியோ வெளியிட்ட கிண்டி காவல் நிலைய காவலர் செல்வத்தை உடனடியாக ஆயுதப்படைக்கு மாற்றி ஆணையர் அருண் உத்தரவு பிறப்பித்தார். ஆக மொத்தத்தில் அதிகாரிகளை எதிர்த்தவருக்கும் எதிர்த்தவரை ஆதரித்தவருக்கும் தண்டனை வழங்குவதில் மட்டும் உயரதிகாரிகள் ஒற்றுமையுடன் இருப்பதை காண முடிகிறது.